ஆனா அந்த நோன்புலயே அல்லாஹு தாலா நமக்கு காட்டிடுறான் யாரால இது நடக்குது. நான் நோன்புல அல்லாஹ் மலக்குக்கு உத்தரவு போட்டுறான், ஷைத்தானை புடிங்க, ஷைத்தானை புடிச்சு அவனை சங்கிலியால கெட்டுங்க, சங்கிலியால கெட்டி கடலுக்கு அடியில போட்டுருங்க. இந்த நோன்புடைய மாசத்துல அந்த ஷைத்தான் மூலமாக முஹம்மது ரசூலுல்லாஹுடைய உம்மத்துக்கு எந்தவித ஃபசாதும் வரக்கூடாது என்பதற்காக அல்லாஹு தாலா இதை செஞ்சிடறான். எப்போ அந்த ஒரு மாசம் நம்ம அப்பா நம்ம யோசிச்சு பார்க்கணும், அந்த ஒரு மாசம் நம்ம எந்த தவறான அமலும் செய்யலையா, எந்த பாவமான விஷயமும் செய்யலையா, ஒரு பெண்ணை தவறா பார்க்கலையா, ஒருத்தர் பத்தி இன்னொருத்தர்ட்ட தப்பா பேசலையா, ஒருத்தர் இன்னொருத்தரை பத்தி பேசுறத நம்ம உட்காந்து கேட்கலையா? இல்லையே, பார்க்க தானே செஞ்சேன், பேச தானே செஞ்சேன், கேட்க தானே செஞ்சேன். அப்பொழுது ஷைத்தான் மூலமாக அந்த செயல் நடப்பதற்கு எந்த விதமான பாசிபிலிட்டிஸும் எந்த விதமான வாய்ப்பும் கிடையாது. அப்போ என்ன விஷயம், ஷைத்தான் மூலமாக இல்ல, நம்முடைய நப்சின் மூலமாக நாமே ஷைத்தான் ஆனதுனால் நடக்கப்பட்ட செயல்கள். எப்ப அந்த ஒரு மாசம் நடந்த விஷயத்துக்கு ஷைத்தான் காரணம் இல்லை, அதற்குத்தான் அல்லாஹ் தஆலா அந்த செயலை செய்யறான். ஒரு மாசம் நடந்த அந்த விஷயத்துக்கு ஷைத்தான் காரணம் இல்லையோ, மீதி பதினோரு மாசமும் நாம் செய்யக்கூடிய பாவ காரியங்களுக்கு கண்டிப்பாக ஷைத்தான் கிடையாது, நம்முடைய நப்சு தான் காரணம். எல்லாரையும் ஷைத்தான் தான் வழி கெடுத்தான். அப்ப ஷைத்தானை வழி கெடுத்தது யாரு? ஷைத்தானையே ஒருத்தன் வழி கெடுத்திருக்கான்னா அவன் தான் நம்மளையும் வழி கெடுத்திருப்பான். ஷைத்தானையே வழி கெடுத்தது யாரு? அவனுடைய நப்சு தான் வழி கெடுத்தது. அப்ப நம்ம ஒவ்வொருத்தரையும் வழி கெடுக்கிறது யாரு? அந்த நப்சு தான் வழி கெடுத்தது.